வணக்கம் நண்பர்களே, திருமந்திரம்ல நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது கடவுள் வாழ்த்து 18ஆம் பாடல். அதிபதி செய்து அளகை வேந்தனை நிதிபதி செய்த நிறைத்தவம் நோக்கி அதுபதி ஆதரித்து ஆக்கமது ஆக்கின் இதுபதி கொள் என்ற எம்பெருமானை. அதிபதினா தலைவன், செய்துனா ஆக்கி, அழகைனா அழகாபுரி, வேந்தனைனா குபேரன், நிதிபதினா செல்வத்தின் அரசன் குபேரன், செய்தனா பண்ணிய, நிறைத்தவம்னா நிறைவான தவம், நோக்கினா எடுத்து, அதிபதி ஆதரித்து அப்படின்னா அந்த வழி சென்று, ஆக்கம் அது ஆக்கின் அப்படின்னா செல்வத்தை சேமிக்க தொடங்கினாள், இதுபதி கொள் என்ற அப்படின்னா நீயும் குபேரன் ஆவாய் என்று சொன்ன, எம்பெருமானை அப்படின்னா என் சிவபெருமானை. இதுக்கு பொருள் என்னன்னா, அழகாபுரி வேந்தனான குபேரன் வடதிசைக்கு தலைவனாகவும் செல்வத்துக்கு அதிபதியாகவும் காரணம் அவன் சிவபெருமானை நோக்கி செய்த நிறைந்த தவம். அந்த தவத்தை நாமும் வடதிசை நோக்கி செய்வோம். அப்படி செய்வோரை குபேரன் போல் நீயும் தலைவன் ஆவாய் என்ற சொன்ன என் சிவபெருமானை வணங்குகிறேன். இதுதான் இதுக்கு பொருள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.